எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புகையும் கொலை கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். ஆட்கள் நடமாட்டமே இல்லாத தெரு. அந்த தெருவுல சுத்தமா ஒரு ஈக்காக்காய் கூட வழி இல்லை. அப்படி ஒரு கும் இருட்டு. அங்கங்க எரியக்கூடிய ஸ்ட்ரீட் லைட்டு ஓரளவுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. இருந்தாலும் அந்த இடத்துக்கான வெளிச்சம் அந்த ஸ்ட்ரீட் லைட்னால முழுசா கொடுக்கவே முடியல. மணி எப்படியும் பதினொன்னு பன்னெண்டு மணிக்கு மேல இருக்கும். அந்த ரோட்ல மூச்சரைக்க நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு ஒரு ஆள் ஓடி போறாரு. தலையில ஒரு பெருத்த அடி, கையில ஒரு அடி, வலது காலில் ஒரு வெட்டு. மூச்சரைக்க ஓடி போற ஆளு, யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட அவருக்கு அங்க கிடைச்சது ஒரு தோல்விதான். ஏன்னா அங்க யாருமே கிடையாது. எல்லாரும் எங்க போனாங்கன்னே தெரியாத அளவுக்கு வெறிச்சோடி கிடக்கக்கூடிய ஒரு சாலையில எப்படி ஒரு மனுஷன் இத்தனை வாட்டி கூப்பிட்டு ஆட்கள் வருவாங்க? மூச்சரைக்க ஓடிட்டு இருக்கிறவனுக்கு பின்னாடி இருந்து வேகமா வந்த கல் ஒண்ணு அவன் மண்டையில டப்புன்னு பட அவன் அப்படியே சரிஞ்சு கீழே விழுகிறான். விழுந்த உடனே வாயிலிருந்து மூக்குல இருந்துலாம் ரத்தம் வருது. சாதாரணமா சின்ன கல்லு கிடையாது, பின்மண்டைய பாதி பதம் பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய கல்லு, கூர்மையான கல்லு. கல்லு வந்து விழுந்து அவன் குப்பரை கடந்து ரத்தமெல்லாம் அந்த மண்ணோட மண்ணா கடக்கும் பொழுது அந்த ஆள் அவன் முன்னாடி வந்து நிக்கிறான். முன்னாடி வந்து நின்ன உடனே அந்த ஆளை தான் கையில இருக்கக்கூடிய அருவாள்னால எம்பி திருப்பி போடுறான். அரை மயக்கத்தில் இருக்கக்கூடியவன், என்னை விட்டுரு, நீ என்ன சொன்னாலும் செய்யறேன், போலீஸ்ல கூட போய் சரணடைஞ்சுக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என்னை விட்டுரு, நான் பண்ண எல்லாத்தையும் சொல்லிடுறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே முதல்ல அவனுக்கு வெட்டுகள் பல இடங்கள்ல விழுக ஆரம்பிக்குது. துடிக்க ஆரம்பிக்கிறான். நள்ளிரவு வெளிச்சத்துல அங்க இருக்கக்கூடிய பூச்சிகளோட சத்தம் கூட அப்படியே அமைதியாயிடுச்சு. இவனோட அழுகுரலுமே இவனுடைய கதறலும் இன்னும் தீரவே இல்லை. கடைசியா கழுத்துல பாஞ்ச அந்த அருவா அவனோட உயிரை ஒட்டு மொத்தமா பறிச்சிருது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைதி மாதிரியே அவனோட உயிரும் கொஞ்சம் கொஞ்சமா போயிருச்சு. தங்கிட்ட இருக்கக்கூடிய ஃபைலை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய மதிக்கு தலைவலியே வந்துரும் போல இருந்துச்சு. பக்கத்துல டீ வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் டீயை வச்சுட்டு மேடம் டீ அப்படின்னு சொல்றது கூட கவனிக்காம அந்த ஃபைலை திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கிறா. எஸ்ஐ வேகமா வந்து முன்னாடி உட்காந்து, என்னாச்சு மேடம், இன்னும் கன்ஃபியூஷன் தீரலையா? கன்ஃபியூஷன் சொல்ல முடியாது பிரபு, இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு ஏதாவது பகை இருக்குதான்னு சொல்லி செக் பண்ண சொன்னோம். நீங்க போயிட்டு வந்து பார்த்ததுல அவங்களுக்கு அப்படி எந்த பகை இல்லைன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் பிஸ்னஸ் விஷயமா அடிக்கடி வெளியூர் போறவங்க, சொந்த பந்தத்துல ஒன்னாளுன்னு சொல்றாங்க, ஊர்ல பெரிய மனுஷங்க, யாருக்கும் எந்த வீட்டுக்கும் தப்பு பண்ணல. அப்படி இருக்கும்போது யார் இவங்களை இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு ஒரே யோசனையா இருக்கு. அண்டு ஃபாரன்சிங்ல சிந்து சொன்னதை விட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னும் ஆச்சரிய தரக்கூடியதா இருக்கு. கண்ணுக்குள்ளேயெல்லாம் வச்சு பயங்கரமா சித்திரவதை பண்ணியிருக்காங்க. மிளகாத்தூள்லாம் கண்ணுக்குள்ள போட்டிருக்காங்க. சிந்து சொன்ன டாக்குமெண்ட்ல அது இருந்துச்சு. பட் டெப்தா பார்க்கும் பொழுது பயங்கரமான கொடுமைகள் நடந்திருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இந்த கொலையில யாரு என்ன நம்ம ஸ்டார்ட் பண்றது, எப்படி பிடிக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி யோசிப்போம், இந்த டாக்குமெண்ட் இன்னொரு பத்து வாட்டி படிச்சு பார்த்தோம்னா இது நமக்கு ஐடியா வருதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே டீ கொண்டாந்து வச்ச கான்ஸ்டபிள், டீயை குடிங்கம்மா அப்புறமா பேசுவோம், எப்பவுமே வழக்கமா பத்தரை மணி ஆனா டீயை குடிச்சிருவீங்க, இன்னைக்கு பாருங்க மணி பதினொன்றரை ஆக போகுது, இதை கூட குடிக்காம என்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த டீ எடுத்து குடிக்கிறா. சரி கொஞ்ச நேரம் இந்த டீ குடிக்கிற நேரம் நமக்குன்னு ஒதுக்கலான்னு சொல்லிட்டு போனை எடுத்தவ வாட்ஸ்அப் போ, இன்ஸ்டாகிராம் போக, ஃபேஸ்புக் போகன்னு அப்படி இப்படின்னு போயிட்டு கடைசியா குரோம் ஓப்பன் பண்ண அதுல முன்னாடி ஒரு நியூஸ் இருக்கு. திருப்பூர் பல்லடத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர் வெட்டி கொலை அப்படின்னு வந்திருக்குது. அதை பார்த்த உடனே இவளுக்கு என்னமோ மனசுக்குள்ள தான் பார்த்த டெட் பாடியும் அந்த டெட் பாடியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு. தங்களுக்கு நடந்த விஷயம் நியூஸ் பேப்பர்ல வந்துச்சா வரலையா அப்படிங்கிறத கூட அவங்க கவனிக்கல. ஆனா ப்ரெஸ்ல இருந்தும் போட்டோகிராஃபரும் வந்து போட்டோ எடுத்துட்டு போனாங்க. எஸ்ஐயை பார்த்து, ஆ பிரபு சொல்லுங்க மேடம், நம்ம நியூஸ் நியூஸ் பேப்பர்ல வந்துச்சா? ம் வந்துச்சு மேடம், லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் நியூஸ்ல வந்திருக்கும், தமிழ்நாட்டு நியூஸ்ல வரலையா மேம்? அது சரியா நியூஸ் நான் கவனிக்கல. ஏன் மேம் இவ்வளோ கேட்குறீங்க? இல்லை பிரபு ஒரு நிமிஷம் இங்கே பாருங்களேன் அப்படின்ட்டு அந்த நியூஸ்குள்ள போக அந்த இடத்துல திருப்பூர் பல்லடம் பக்கம் நடக்கக்கூடிய ஒரு பெரிய கொலையை பத்தி சொல்ல அதை பார்த்த பிரபுவோட கண்கள் விரியுது. மேம் ஆனா இந்த டெட் பாடி நம்ம, ஆமா இந்த கேஸை யார் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பார்க்க கடைசியில வந்திருக்கக்கூடிய பேரை பார்த்துட்டு மதியோட கண்கள்ல அப்படி ஒரு சந்தோஷம். டக்குன்னு போனை எடுத்து தன்னுடைய கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு டயல் பண்ணி காதுல வைக்கிறா. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரெண்டு ரிப்போர்ட்டையுமே கான்ஸ்டபிள் கொண்டாந்து வைக்க அந்த ரிப்போர்ட்டை பாக்குறாரு இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர் அந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே இந்த ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குது. இந்த ஆள் திருப்பூர்ல பல்லடம் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சியினுடைய இப்ப இருக்கக்கூடிய தலைவர். இவருக்கு அரசியல் ரீதியாகவும் பர்சனல் ரீதியாகவும் கண்டிப்பா அங்க பகைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில எப்பவுமே ஒரு கூட்டத்தோட சுத்திட்டு இருக்கிறவரு இந்த ஒரு நாள் மட்டும் எதுக்காக தனியா போயிருந்திருக்கணும்? அப்படி தனியா போனவரு இந்த ஊர்ல இருந்து அந்த தெருவுக்கு எதுக்காக போயிருந்திருக்கணும்? அவருடைய சொந்த ஊருக்கும் அவருடைய இருக்கக்கூடிய அந்த தொகுதிக்குமே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த இடத்துல யாருமே இல்லாத ஒரு தெருவுல யாரோ ஒருத்தங்க அவரை வெட்டு கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பிரகாரம் கொல்றதுக்கு முன்னாடி பல சித்திரவதைகள் செய்யப்பட்டிருக்குது. சரமாரியா வெட்டோட கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அவருடைய பழைய டீட்டெயில்ஸ், அவர் மேல இருக்கக்கூடிய பழைய கேஸ் ஏதாவது இருக்குதா, இல்ல அவர் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது கரெக்டா இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனுடைய மொபைல் அடிக்குது. எடுத்து பார்க்க அதுல வந்த நம்பரை பார்த்துட்டு கிரிச்சந்திரனுக்கு முகமெல்லாம் அப்படி ஒரு மலர்ச்சி. எடுத்து சொல்லுங்க மதி மேடம், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியில ஆரம்பிக்க, நான் நல்லா இருக்கேன் கிரி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க மேடம். என்ன அங்கிருந்து இங்க கான்டாக்ட், எனிதிங் சீரியஸ்? ஆமா கிரி, இன்னைக்கு நான் ஒரு நியூஸ்ல பார்த்த ஒண்ணு. சொல்லுங்க மேடம். உங்க ஏரியால ஒரு கொலை நடந்திருக்குதா? வந்துட்டாங்களா? சொல்லிட்டாங்களா? இந்த மீடியாக்காரங்க விடவே மாட்டாங்களே, சுத்தி வளைச்சு போட்டிருப்பாங்களே. குறிப்பா கட்சியை சொல்லி முக்கியமான பிரமுகர் முன்ன விரோதம் காரணமான்னு சொல்லி போலீஸ் விசாரிக்கிறதுன்னு பேர் போட்டிருப்பாங்களே. ஆமா கிரி, அதனாலதான் உங்களுக்கு நான் கால் பண்ணேன். ஆமா மேடம், இங்க முக்கியமான கட்சியில இருக்கக்கூடிய ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அந்த ஏரியால அவன் தான் பெரிய ஆளு, நிறைய பேத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா என்னன்னு தெரியல, யாரோ ஒருத்திங்க நடுராத்திரி வெட்டி கொண்டிருக்கிறாங்க. பயங்கரமான சித்திரவதை, கண்ணுல மிளகாத்தூள் போட, அங்கேயும் இங்கேயும் வெட்டுப்பட, குறிப்பா பிறப்புறுப்பு பாதி அறுக்கப்பட்டிருக்குது. அந்த துடிதுடிப்புலேயே எந்திரிச்சு ஓடி இருந்திருக்கிறான். விடாம துரத்திட்டு போய் வெட்டி இருக்கிறாங்க. கிரி, ஒரு விஷயம் சொல்லுங்க, அந்த வெட்டுப்பட்ட இடங்கள் பத்தி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? ஆ, இந்த சொல்லிட்டே இருக்கிறேனே, வெட்டுனா மட்டும் சாக மாட்டான் அப்படிங்கிறதுக்காக வெட்டின இடத்துல விஷ தடவி வெட்டியிருக்கிறாங்க. ஆள் அதுல செத்து போயிடுவான்னு நினைச்சிருக்காங்க, பட் அவன் வெட்டினாலே செத்து போயிட்டான். ஏன் மேடம் இவ்வளோ டீட்டெயிலா கேக்குறீங்க? எங்க ஏரியால மட்டும் இவ்வளவு கொலை நடக்குதோ, மற்ற ஏரியாலையெல்லாம் எதுவுமே நடக்கலையோ? ஐயோ, நான் தான் ஒரு நல்ல இன்ஸ்பெக்டர்லாம் போயிட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, மதி அதை கூட கவனிக்காம, இல்ல கிரி இல்ல, ஆக்சுவலி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இங்க ஒரு கொலை நடந்துச்சு. என்ன மேடம் சொல்றீங்க? ஆமா கிரி, சேம் இதே மாதிரி தான் கொலை. மேம் புரியல, இதே மாதிரி கொலை எப்படி அங்கேயும் எங்கேயும் டூ டேஸ் டிஃப்ரென்ஸ்ல நடக்க முடியும்? கிரி, டூ டேஸ்னே சொல்ல முடியாது, ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். என்ன மேம் சொல்றீங்க? ஆமா கிரி, இங்க ரெண்டு பேரு கார் தனியா கடந்துச்சு. அந்த ரெண்டு பேர்த்தையும் யாரோ ஒருத்திங்க இதே மாதிரி பிறப்புறுப்பு பாதியோட அறுக்கப்பட்டு சரமாரியா வெட்டி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பயங்கரமான சித்திரவதை, நகங்கள், கண்ணு, முடி, அப்புறம் கால் நகன்னு எல்லா பக்கத்துலயும் சித்திரவதையை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அருவாளால வெட்டி கொண்டிருக்கிறாங்க. இம்பார்ட்டண்டான விஷயம், அருவாளில் வெட்டி இறந்துட்டாங்கன்னா ஒருவேளை சாக மாட்டாங்களோ அப்படிங்கறக்காக அருவாள்ல விஷம் தடவி வெட்டி இருக்கிறாங்க. கேட்கறக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. சொல்லுங்க மேம். அவங்க ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் சைடு சேர்ந்தவங்க. கோயம்புத்தூர் சைடு சேர்ந்தவங்களா? யாரு மேம்? ஒருத்தருடைய பேரு பெருமாள், இன்னொருத்தருடைய பேரு காசிதாஸ். பெருமாள், காசிதாஸ், கோயம்புத்தூர். என்னவா இருக்காங்க? சம்திங் ரியல் எஸ்டேட் அது இதுன்னு பண்றாங்க. பட் அவங்கள பத்தி எந்த நெகட்டிவும் கிடையாது. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சு பார்க்கும் பொழுதும் கூட அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒன்றும் தப்புகள் பண்ண மாதிரி எதுவுமே தெரியல. ஆனா ஏன் இது நடந்துச்சுன்னு சுத்தமா தெரியல. ஆஹ் கிரி, ஒண்ணு பண்ணுங்க. சொல்லுங்க மேம். நீங்க அங்க பக்கத்துல இருக்கிறதுனாலையுமே இந்த கொலை, அதாவது இப்போ ஒரு பிரமுகர் சொன்னீங்க இல்லையா, அவருடைய பேர் என்ன சொன்னீங்க மேம்? பிரபாகரன். அவருடைய பேர் பிரபாகரன். இந்த சைடு ரொம்ப ஃபேமஸான ஆள். ஸோ அப்போ காசிதாஸ், பெருமாள், பிரபாகரன் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்பதான் இந்த கொலையில ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும். ஏன்னா கொலையாளி ஒரே பேட்டர்னை ஃபாலோ பண்றாரு. மேபி ஒரு பக்கம் இந்த பக்கம் பண்ணிட்டு இன்னொரு கொலை அந்த பக்கம் பண்ணா நம்ம யாருமே கண்டுபிடிக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல.
கொலை ஒரே மாதிரி இருக்கு. அதனால இவங்க மூணு பேத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். உடனே கிரிச்சந்திரன், மேம் ஆக்சுவலி இவர் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்டவரா இருக்கிறதுனால நிறைய பேத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை வச்சு மட்டும் இல்ல கிரி, நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது, அதை வச்சு மட்டும் நாம இந்த கொலையாளியை கண்டுபிடிக்க முடியாது. பட் அதையும் மீறி அவங்களுக்குள்ள டெப்தா ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்குதா, இவங்க மூணு பேர் ஏதாவது பிஸ்னஸ் இல்லை ஏதாவது அரசியல் ரீதியா இல்லை தவறுகள் ரீதியா ஜாயின் ஆயிருக்காங்களா, இல்லை தெரியாம இவங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாயின் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்பதான் இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொலையாளியை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். நாங்க இங்க இருக்கக்கூடிய ரிப்போர்ட் எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்புறோம், நீங்களும் ரிப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு அனுப்புங்க. இந்த ரெண்டு கொலைகளுக்கு இடையில கண்டிப்பா ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆமா மேம், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு தோணுது, நாங்க நிச்சயமா ஃபாலோ பண்றோம் சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா முன்னாடி இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் பிரபு கிட்ட மதியும் கிரிச்சந்திரன் தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எஸ்ஐ விஷ்ணு கிட்டையும் சொல்ல அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு வருது. கண்டிப்பா இந்த கேஸ்ல ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே மதி கன்ஃபியூஷன்ல இருக்க இது அவங்களுக்கு ஒரு பிடியா இருக்குது. கிரிச்சந்திரன் அந்த கேஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடியே இன்ஸ்பெக்டர் மதியனுடைய இந்த விஷயம் அவருக்கு ஒரு உறுதுணையா இருக்குது. விஷ்ணுவை பார்த்தவரு, விஷ்ணு நீங்க உடனே கோயம்புத்தூர் போங்க, நான் மதி மேம் கொடுக்கக்கூடிய டீட்டெயில இருந்து வாங்கி தரேன். காசிதாஸ் பெருமாள் இவங்க ரெண்டு பேரும் யாரு என்னன்னு பாருங்க, ரொம்ப நெருக்கமான ஆளை கூட்டிட்டு வாங்க. அண்ட் இங்க இவர் இருக்கார் இல்லையா, இவருக்கு இடத்துக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் நான் பண்ணிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் நான் கம்ப்ளீட்டா பாத்துக்கிறேன், நீங்க அங்க போயிட்டு வாங்க. சரி சார், நான் பாத்துக்கிறேன். இமிடியட்டா போனீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷூர் சார், நான் இப்பவே போய் அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு வரேன். மதி மேமோட டீட்டெயில் மேம் இன்னொரு டென் மினிட்ஸ்ல அனுப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க கிளம்புங்க, கரெக்டா இருக்கும். ஓகே சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கான்ஸ்டபிளை பார்க்க, கான்ஸ்டபிள் சார் சொல்லுங்க சார், இந்த கொலையை ஃபர்ஸ்ட் பார்த்ததா ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல, அந்த பொண்ணையை அவங்க அப்பாவை வர சொல்லு. கிரிச்சந்திரன் அப்படி கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் ஒரு பொண்ணு சேலை கட்டிக்கிட்டு கையில ஒரு துண்டு தலையில ஒரு துண்டு போட்டுக்கிட்டு அவங்க அப்பாவோட வந்து நிக்குது. உன் பேர் என்னம்மா? வளர்மதிங்க. எந்த ஊரு நீ? ஊரு வெளியிலங்க. அதாம்மா எந்த ஊரு? நானு நாமக்கல் பக்கங்க. ஆ, எதுக்காக இங்க வந்தீங்க? காட்டுல வேலைன்னு சொன்னாங்க, அதனால சும்மா குத்தகைக்கு வந்தேங்க. எத்தனை நாளைக்கு? மூணு மாசத்துக்குங்க. எப்ப பாத்தீங்க இந்த கொலைய? அது நானும் எங்க அப்பாவும் இங்க ஒரு குடிசை ஓட்டு தங்கி இருக்கிறேங்க. அங்கிருந்து அவங்களே கொடுத்துருக்குறாங்க, அதுல தங்கி இருந்தோம். அப்படி காலைல விரவுக்கா போகும்போது பார்த்தேங்க. உடனே எங்க அப்பாரு அங்க இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லி, வேலை செய்யற ஓனர்கிட்டயெல்லாம் சொல்லி, அதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிடலான்னு முடிவெடுத்தேங்க. அங்க வேலை செய்யறவங்களாம் வேண்டான்னாங்க. ஆனா நானும் எங்க அப்பா இருந்தாங்க, எப்படியா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த போலீஸ்க்கு சொன்னேங்க. என்ன பார்த்தேன்னு கரெக்டா சொல்லு.
அது வந்து காலையில வெரசா வேலைக்கு போலான்னு சொல்லிட்டு நானும் எங்க அப்பாரும் எந்திரிச்சு குளிச்சு முழிச்சு கையில எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. அப்ப திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு சத்தங்க. பக்கத்துல நாயெல்லாம் கூட இருந்துச்சு, காக்காலாம் கூட சுத்திட்டு இருந்துச்சு. சுத்தி முத்தியும் பார்த்தோம், ஆட்கள் நடமாட்டமே இல்லை. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் எங்க அப்பாரும் போய் பக்கத்துல பார்த்தா அருவா வெட்டுப்பட்டு ஒரு பொணம் ஒண்ணு கடந்துச்சுங்க. வேகமா நானும் எங்க அப்பாரும் பதறி அடிச்சுட்டு போனேங்க. அப்படி பதறி அடிச்சுட்டு போய் சொல்லும்போது அவங்க முதல்ல நம்பல. அதுக்கப்புறமா நானும் எங்க அப்பாருமே என்ன ஏதுன்னு விஷயத்த சொல்லி ஆட்களை கூட்டிட்டு வந்து அவங்கள காமிச்சாங்க. அப்பதான் அந்த ஆள் கடந்ததை பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் முதல்ல சொல்ல வேண்டாம், போலீஸ்க்கு போனோம்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், இங்க குடிசை போட விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நானும் எங்க அப்பாருமே அதெல்லாம் முடியாது, சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேங்க. அந்த ஆளு வெட்டுப்பட்டு அப்படியே செத்து கடந்தாருங்க. அதாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே கிரிச்சந்திரன் அவங்க அப்பாவை பார்த்து, இந்த பொண்ணு சொல்றதா உண்மையா? ஆமாங்க ஐயா. இதான் நடந்துச்சா? ஆமாங்க ஐயா. போய் சொல்லும் போது முதல்ல ஓனர் வேண்டான்னாருங்க. ஓனருன்னா எங்களை கான்ட்ராக்ட்ல கூட்டிட்டு வந்தவருங்க. அதுக்கப்புறம் நானும் என் பொண்ணுமே போலீஸ்க்கு சொல்லி ஆகணும்னு நின்று இங்க வந்து சொல்லிட்டேங்க. சரி, எந்த ஊர் சொன்னீங்க? நாமக்கல் பக்கத்துல ஆத்தூர் சைடுங்க. ம், ரெண்டு பேருமே இந்த கேஸை பத்தி டீட்டெயில் கேட்குற வரைக்கும் இந்த ஊர் விட்டு போகக்கூடாது. இன்னும் எத்தனை நாள் உங்களுக்கு கான்ட்ராக்ட் இருக்கு? இன்னொரு ரெண்டு மாசம் இருக்குங்க. சரி, இன்னும் ரெண்டு மாசம் கான்ட்ராக்ட் இருக்கு இல்லையா? ரெண்டு பேருமே இந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். அதுக்குள்ள இந்த கேஸ் நாங்கள் கிளியர் பண்ணிடுவோம். புரியுதா? சரிங்க. உங்க ரெண்டு பேர்த்தனுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க. எம்பட மட்டும்தாங்க இருக்குது, புள்ளக்கிட்ட ஃபோன் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சரி, ரெண்டு பேர்த்துல ஒரு நேரத்தோட நம்பரை கொடுத்துட்டு போங்க. ஏதாவது டீட்டெயிலாக நாங்கள் கூப்பிடுங்க, வந்துருங்க. உங்க கான்டாக்ட் போறாரே அவர் எங்க? அவங்க வரலீங்க. ஏன்? இல்லைங்க, அவங்க கேஸ் கொடுக்கறதுக்கு போலீஸ் எங்கேன்னு மட்டும் ஃபோன் நம்பர் கொடுத்து காட்டி கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்க தாங்க இந்த பணத்துக்கு பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் அந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு போயிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ கூப்பிட அவர் வந்து நிக்க, கூடவே கான்ஸ்டபிள் ஒருத்தரை கூப்பிட்டு இவங்க கூட போங்க, யார் அந்த கான்ட்ராக்ட், யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வாங்குங்க. அவங்களும் இங்க வரணும். கான்ட்ராக்ட் இன்னும் ரெண்டு மாசத்துக்கு பக்கமா இருக்குதுன்னு சொல்றாங்க. முடிகிற வரைக்கும் இங்கதான் இருக்கணும். இன்வெஸ்டிகேஷன்லாம் முடியறதுக்கு எப்படி இன்னொரு ஒரு வாரம் கூட ஆகலாம். அதனால நாங்க சொல்ற வரைக்கும் நீங்க இங்கிருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லவே அந்த பொண்ணும் அவங்க அப்பாவும் தலையை மட்டும் ஆட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. ஆனா ஏன் எல்லா கொலையிலயுமே முதல்ல பார்த்தது ஒரு பொண்ணாவும் அதுக்கப்புறம் ஊரை கூட்டிட்டு வந்தது அவங்களோட அப்பாவும் இருக்காங்க அப்படிங்கறதான் இப்ப வரைக்கும் யாருக்கும் தெரியல.